ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு Evening snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். Cauliflower வந்து பக்கோடா பண்ண போகிறோம். இது Cauliflower சில்லின்னு கூட சொல்லலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் எடுத்துருக்கிறேன். அதில் நான் அரை கப்பு வந்து Cauliflower சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க, ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. அதை வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து இதில் வந்து சுடுதண்ணியை வந்து ஊற்றிக்க போகிறேன். ஏன்னா காலிஃப்ளவரில் அதிகப்படியான வந்து பூச்சிகள்லாம் இருக்கும். அதனால் வந்து சுடுதண்ணி போட்டு ஊற வைங்க. ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கலாம். அதுக்கான மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு அரை கப்பு வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேங்க. கால் கப்பு வந்து கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நான் இடித்து சேர்த்துருக்குறேங்க. அரை கப்பு வந்து சுமால் ஆனியன் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இப்போ கட்டி இல்லாமல் வந்து கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரேடியாக தண்ணி ஊற்றினீங்கன்னா அப்புறம் வந்து மசாலா வந்து காலிஃப்ளவரோட சேராது. ஏன்னா Cauliflower வந்து ஓரளவுக்கு தான் அங்கே வந்திருக்கும். அதில் மசாலா வந்து சாரணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டி பதத்தில் தாங்க வரணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துகிட்டே வாங்க. அளவுக்கு மீறி தண்ணி ஊற்றுனீங்கன்னா தண்ணியாக போயிடுச்சுன்னா அப்போ வந்து பஜ்ஜிஸ் போட வராதுங்க. அவ்வளோதான். இதை தான் கன்சிஸ்டன்சி பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுங்க. இதில் வந்து வேக வைத்த Cauliflower இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுருங்க. நல்லா மசாலா வந்து அதோட கோட்டிங் பண்ணி வரட்டுங்க. இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த மசாலா வந்து அந்த Cauliflower சாருங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் நம்ம வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாங்க. போட்டு எடுக்கும்போது பார்த்து போடணுங்க. இப்போ ஒன்று ஒன்றா வந்து போட்டு எடுத்துடலாங்க. போடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அளவு குறைச்சிக்கிட்டு வந்து நம்ம போட்டு எடுத்து நான் வந்து உள்ளே வந்து வேகுங்க. இப்போ வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ப்ரௌனிஷ் நிறத்தில் வரணும். ரொம்ப கருக விட்டுறாதீங்க. அவ்வளோதான், Cauliflower pakora சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நைட் சாயந்தரம் வந்து ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வருவாங்க. அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் இது மாதிரி வந்து காய்கறிகளை செஞ்சு கொடுங்க. சில பேர் குழந்தைங்க வந்து கா காலிஃப்ளவர்லாம் சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி வந்து டேஸ்டியாக செஞ்சு கொடுங்க. நிறைய மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துறதுனால ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ நான் எங்கள் வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். Thank you.